தேர்தல் ஆணையம் தெளிவாக வெள்ளை அறிக்கை மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல புரிய வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அது மீறி திருட்டு நடந்தா மக்கள் அதை பார்த்துப்பாங்க, மக்கள் புரட்சி வெடிக்கும். கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நிச்சயமாக சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எங்களுக்கும் புள்ளி விவரங்கள் வருகிறது. ஏன் சீமானை விட்டீங்க? அவரும் இருக்கு நிற்கிறாருல களத்துல, அப்ப சொல்லுங்க.
மேடம், இந்த எஸ்ஐஆர் படிவத்துல வந்து பிஎல்ஓ வந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும். ஒரு மாசம் இதுல வந்து எப்படி அவங்க பண்ண முடியும் அப்படின்னு இப்போ ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சத்துல வந்து அறுபத்தெட்டாயிரம் பிஎல்ஓஸ் இருக்காங்க. எப்படி அவங்க சர்வே பண்ண முடியும்?
இல்ல, இது வந்து இதான் இப்ப கூட என்னோட ஸ்பீச்சில் அதை பத்தி நான் சொல்லியிருக்கேன். தமிழ்நாடுல ஒருத்தரும் இந்திய அளவில் இரண்டு பேரும் ஆல்ரெடி இறந்ததா ஒரு செய்தி வந்திருக்கு. முதல்ல அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தேமுதிக சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம பார்த்தா தமிழ்நாடு முழுக்க மட்டும் கிடையாது, உலகம் இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு ஒண்ணு புதுசா கொண்டு வந்திருக்காங்க. பணிச்சுமை உண்மையில் இருந்தால் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இதுல கவனத்துல கொள்ளணும். இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் இருக்குங்க. உண்மையிலேயே அதை சரி பார்க்கணும்னா இன்னும் அதிகமானவர்களை நீங்க அந்த பணிக்கு அமர்த்தணும். ஷிஃப்ட் டைப்பா வைங்க, ஆறு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு ஷிஃப்ட் மாத்துங்க. அந்த பணி தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் முடிக்கணும் அப்படின்னா இந்த டீம் பத்தாதுன்னா எக்ஸ்ட்ரா ஆட்களை போடணும். இன்னைக்கு தான் தேர்தல் ஆணையத்தில் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்வதாக ஒரு செய்தி, அதையும் நான் பார்த்திருக்கேன். அதனால் உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஏற்பாடும் செய்யணும். அதே மாதிரி எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தேர்தல் ஆணையம் தெளிவாக வெள்ளை அறிக்கை மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல புரிய வைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து பல்வேறு கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தேமுதிக ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்களா?
ஆர்ப்பாட்டம்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், சொல்லியாச்சு. உறுதியாக எஸ்ஐஆர் முறையாக நடக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. இது ஜனநாயக நாடு, ஓட்டுரிமை எல்லாருக்கும் இருக்கு. அந்த ஓட்டுரிமை மூலம் அவங்க அவங்க ஓட்டு அவங்க தான் போடணும். அது மீறி திருட்டு நடந்தா மக்கள் அதை பார்த்துப்பாங்க, மக்கள் புரட்சி வெடிக்கும்.
அதே அதிமுக வந்து இந்த எஸ்ஐஆருக்கு வந்து முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும், அவங்க சொன்னா அவங்க கிட்ட கேட்கணும்.
கூட்டணி எப்படி இருக்கு மேடம்? அம்மா, கூட்டணி எப்படி இருக்கு தேமுதிக?
தான் ஜனவரி ஒன்பது மாநாட்டில் அறிவிப்போன்னு தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
இந்த கூட்டணின்றது வந்து மக்கள் நலனை அடிப்படையா வச்சிருக்குமா, இல்ல கட்சி நலனை அடிப்படையா வச்சு கூட்டணி?
தமிழ்நாடுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கணும் தான் கேப்டன் தேமுதிகவே ஆரம்பிச்சார். அதனால நான் சொல்றேன், உறுதியாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனை கருதி தான் நிச்சயமாக கூட்டணி அமைவும்.
எங்க கூட்டணி அமைந்த பிறகு நிச்சயம் அதை பற்றி நாங்க வலியுறுத்துவோம். அதனால தான் எல்லா இடத்துலையும் நான் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் தமிழக அரசியலில் நாம் பார்க்காத ஒரு புதுவிதமான தேர்தலாக இருக்கும். இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நிச்சயமாக சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எங்களுக்கும் புள்ளி விவரங்கள் வருகிறது. அதனால சொல்ற, நாளை எது வேணும் என்றாலும் நடக்கும், யாரும் இன்னைக்கு கணிக்க முடியாது. எனவே அப்படி ஒரு கூட்டணி மந்திரி சபை வரும் பொழுது அந்த அதிகாரம் அனைவருக்கும் பகிர்ந்து தரப்படும் போது உண்மையாக உறுதியாக மக்கள் நலனை முன்னிறுத்துவோம் என்பதை தெரிவிச்சு.
மக்கள் நலனை முன்னிறுத்தி தான் இந்த கூட்டணி வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னா இவ்வளவு தாமதம் எதற்காக, எதை எதிர்பார்த்து இந்த தாமதம்?
உங்களுக்கு அது தாமதமா தெரியுது, பத்திரிகையாளருக்கு நான் இன்னைக்கே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உங்க செய்தி எழுதுனே உங்க வேலை முடிஞ்சு. அப்படி நாங்க கிடையாது. எங்களை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கம் இது. இன்னைக்கு நாங்க எங்க கட்சி வளர்ச்சி, பூத் கமிட்டி அமைப்பது, பிஎல் டூ ஃபார்ம் பண்றது தான் எங்களுடைய ஒரே இலக்கு. அதனாலதான் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தமிழகம் முழுவதும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல, கூட்டணி அறிவிக்கல, யார் வேட்பாளர் தெரியாது. இருந்தாலும் நாங்கள் நேரடியாக சென்று ஏன் மக்களை சந்திக்கிறோம்? அங்க இருக்கிற லோக்கல் பிரச்சனை, அங்க இருக்கிற மக்கள் பிரச்சனையை எல்லாமே நாங்க ஆய்வு செய்து அதையும் ஒரு குறிப்பை எடுத்துக்கிட்டு தான் வரோம். அதனால நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு காலதாமதம், எங்களுக்கு இது கரெக்டு. டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை நடக்க இருக்கிறது. அதற்கடுத்து ஜனவரி ஒன்பது கடலூரில மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது. அந்த கூட்டணியில் தான் எங்கள் தெளிவான முடிவை எங்கள் தொண்டர்களும் மக்களும் விரும்பும் மகத்தான கூட்டணியை தேமுதிக அமைக்கும் என்பதை உறுதியா சொல்றேன்.
இப்போ கோவை மதுரையில மெட்ரோ ரயில் இது பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாப்புலேஷன் கம்மிங்கிற ஒரே காரணத்துக்காக பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரியான போராட்டம் நம்ம முன்னெடுப்போம்?
இல்ல, அதை தான் இப்ப தெளிவா உங்ககிட்ட பேசினேன் மீட்டிங்ல. இந்த ரெண்டு ஊர்லயும் வந்து சிட்டில மெட்ரோ ட்ரெயின் திட்டம் வந்து ரத்து செய்திருக்காங்க. டுவெண்ட்டி லேக்ஸ் பீப்புள் இல்லைன்றாங்க. அதனால நிச்சயமாக மறுபரிசீலனை செய்து கோவைக்கும் சரி மதுரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் கட்டாயம் வரணும் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. இது மட்டும் கிடையாது, கோ Madurai to Kovai, Kovai to Madurai Vande Bharat train அதையும் நிச்சயம் மத்திய அரசு பரிசீலனை செய்து மக்கள் நலன் கருதி அந்த திட்டத்தையும் செயல்படுத்தணும்னு கோவை மக்கள் சார்பாக, மதுரை மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, கூட்டணி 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 அப்படின்னு ஒரு வேளை நம்ம போனா எவ்வளவு சீட்டுகள் எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கு?
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து
அதெல்லாம் இன்னைக்கு சொல்ல முடியாதுங்க. எல்லாமே ஜான்வரி ஒன்பது கூட்டணி அறிவித்த பிறகு முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதாகவும் மறைமுகமா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு தேமுதிக தேமுதிக கூட.
யார் உங்களுக்கு சொன்னாங்க ரகசியமானு?
சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து தமிழ்நாடு
சமூக வலைதளத்துல போட்டா நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும், அது எங்க கிட்ட கேட்கணும். புரியுதா? யாரோ ஏதோ ஒன்று சொல்றதுக்கெல்லாம் என்கிட்ட பதில் கேட்கக்கூடாதுங்க. ரகசியம் ஒண்ணுமே இல்லை, இங்க எந்த சிதம்பர ரகசியம் எதுவும் கிடையாது. அதனால தேமுதிகவின் கருத்து நாங்க சொன்னதற்கான கேள்வி கேட்டால் அது என்னுடைய நேரடி பதிலா இருக்கும். யாரோ சொல்றாங்க சமூக வலைதளத்துல சொல்றாங்கன்னா அதற்கான பதில் தேமுதிக என்றைக்கும் தராது.
ஏற்கனவே மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி தேமுதிக தலைமையில் ஒரு ஒரு முறை கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சு, அந்த நிலை வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, வாய்ப்பு கிடையாது, அதற்கு வாய்ப்பு.
தமிழகத்தில் இரண்டு பிரதான கட்சிகளின் அடிப்படையில் வந்து அவங்களுடைய தலைமையில் தான் கூட்டணி வருமா?
இந்த முறை மூன்று முனை போட்டியாவோ நான்கு முனை போட்டியாவோ இந்த வருஷமும் இருக்குமா மேம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? ஏன்னா விஜய் ஒரு பக்கம் இருக்காரு, திமுக ஒரு கூட்டணி சொல்றாங்க, அதிமுக ஒரு கூட்டணி. வழக்கமா மூன்றாவது அணி உருவாகும்னு சொல்லும் போது இந்த முறை நான்கு முனை போட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஏன் சீமானை விட்டீங்க? அவரும் இருக்கு இருக்கிறார்ல களத்துல, அது சொல்லுங்க, அதுவும் சேர்த்து சொல்லுங்க.
ஐந்து முனை போட்டி.
அதனால இங்க பாருங்க, இந்த நிமிஷம் இந்த கூட்டணி இவ்வளவுதான், இவ்வளவு இவங்க தான் சொல்ல முடியுமா? பத்திரிகையாளர் நீங்க சொல்ல முடியுமா இந்த கூட்டணியில இவங்க எல்லாம் இருக்காங்க? யாருமே கணிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நான் தெளிவான பதில் தான் சொல்றேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் இவங்க தான் கூட்டணி இறுதின்னு யாரும் சொல்ல முடியாது. எது வேணாலும் மாறலாம், மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால தான் நான் சொல்றேன், பொறுத்திருங்கள். ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு தெளிவான முடிவுகள் வரும். அன்றைக்கு தேமுதிகவின் நிலையை நாங்கள் சொல்வோம்.